Hello friends, welcome to Iyarkai Salem. இப்போ நாம் பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா சேலம் டு ஆத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் பெத்தநாயக்கன்பாளையம் என்ற ஊரில் தாங்க 1 ஏக்கர் 7 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்குள்ளது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் எல்லாமே உள்ளது. பார்த்திங்கன்னா நல்லா பக்கத்தால் எல்லாமே பாக்கு தோப்பாக தாங்க இருக்குது. இவங்க பார்த்திங்கன்னா சுற்றிலும் தென்னங்கன்று வச்சுருக்காங்க. இதில் நீங்கள் பாக்குன்னு வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். நல்ல அருமையான மண்ணுங்க. பார்த்திங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக வந்து இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க. எல்லாம் ஒரு நீர்வளம் மிக்க பகுதிங்க. இந்த சம்மர்லேயும் பார்த்திங்கன்னா தண்ணி கிணத்துல இருக்குது. அதனால் இந்த ஏரியா பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்க, டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் இந்த இடத்த உங்களுக்கு காமிக்கிறோம். பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு முடிச்சு தரோம். பாருங்கள், நல்லா மண், அற்புதமான மண்ணுங்க. சுற்றிலும் பாருங்கள், வாழை போட்டிருக்காங்க மற்றும் தென்னங்கன்று. இது அவங்க லேண்டு இதோட முடியுது. இந்தாண்ட வரப்பு கீழே இருக்கிறது வேறவங்களுது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஷெட்டு இருக்குது. எல்லாமே வாழை தாங்க போட்டிருக்காங்க. வரப்பு வரம் ஒரு தென்னங்கன்று ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு 2 வருஷத்தில் இதெல்லாம் காய்ப்புக்கு வந்துடும். நிறைய பேர் 1 ஏக்கர் கேட்டிருந்ததுனால தான் இந்த வீடியோ எவ்வளோ நாளைக்கு அப்புறம் இப்போ தான் எடுத்து போட்டிருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இதான் அந்த ஷெட்டு பாருங்கள்.
நவானாம் கிரகாணாம் பஞ்சதச தேவதா பூஜா
இதான் அந்த கிணறுங்க. நல்லா ஆழமான கிணறுங்க.
ध्यायामि, आवाहयामि, समर्पयामि, पूजयामि, समर्पयामि, कर्पूरोपपुष्पे समर्पयामि,
ஃபுல்லாக நம்ம காமிக்க முடியல. ஆனால் நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க.
समर्पयामि। श्रीं
தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது இடம்.
वासं
பாருங்கள், ஒரே ஸ்கொயர் தாங்க.
समर्पणमापं प्रत्यक्षेण
எல்லாமே பக்கத்தால் எல்லாமே பாக்குத்தோப்பு தென்னந்தோப்பாக தான் இருக்கும். நீங்கள் வந்து நேரில் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும்.
वापं
தொடர்ந்து பாருங்கள் நம்ம சேனலை.
वापं
சைட் விசிட் 500 வாங்குறாங்க. அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். இப்போயே நான் இதிலே சொல்லிடுறேன் ஆடியோ.